சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை அழிக்க வேண்டும். பெண்கள் இவர்களோடு சேர்ந்த ஒரு ஆள். இந்த 3 பேரும் தினமும் ஒருவரை பார்க்க செல்கின்றார்கள். செல்கின்ற இடத்தில் இன்னமும் 2 பேர் இவர்களோடு பேசுகிறார்கள். என் குழந்தையாக மொத்தம் இந்த 5 பேரும் சேர்ந்து உன் குடும்பத்தில் ஒருவரை அழிக்க அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்திற்கு சென்று அவர்கள் என்ன திட்டத்தை தீட்டுகிறார்கள், இவர்கள் யார், எந்த காரியத்திற்காக இப்படி ஒரு செயலை செய்ய இவர்கள் நினைக்கிறார்கள் என்பதனையெல்லாம் உன்னிடம் சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் வருவதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். அப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன் முன்னால் இன்று உனக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நீ முழுமையாக உணர வேண்டும். ஏனென்றால் காரணம் இல்லாமல் எதையும் உனக்கு சொல்லி விடுவதில்லை. இந்த அப்பா உன் முன்னால் நின்று ஒரு காரியம் நடக்கும்பொழுது, உன்னை அழிக்க ஒரு சூழ்ச்சி நடக்கும்பொழுது அதை என்னவென்று உன்னிடத்தில் நான் சொல்லாமல் சென்றால்தான் அது தவறான காரியம் ஆகிவிடும். அதனால் இந்த நேரம் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். நான் நடத்துகின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து எதனால் உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்கின்றது, இவர்கள் யார், இவர்கள் இப்படி செய்வதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதையெல்லாம் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு பொறாமைப்படுவதுதான் இவர்களின் வேலை. அது நல்ல விஷயமாக இருந்தால் பொறாமை வரும், அது தீய விஷயமாக இருந்தால் இவர்களுக்கு சந்தோஷம் வரும். இப்படித்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில்தான் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றது. ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர தொடங்கி இருக்கின்றது. இனி எப்பொழுதுமே உனக்காக தெய்வங்கள் துணை நிற்கிறது என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இவர்கள் குறிப்பாக இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று முடிவு எடுத்தார்கள். நாம் சரியாகத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமலும் யாருக்கும் எந்த விதத்திலும் நாம் கஷ்டங்களை கொடுக்காமலும் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு மட்டும் பிரச்சனைகள் வருகின்ற இடத்தை பார்த்தால் இதுவெல்லாம் எங்கிருந்து வருகின்றது, இப்படி ஒரு கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு எதற்காக வருகின்றது, நாம் என்ன செய்தோம் என்று யோசிக்கின்ற அளவிற்கு உன்னை சுற்றி பல துன்பங்கள் ஆட்டி படைக்க வருகின்றது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்னல்களையும் கடந்து உனக்கே போதும் போதும் என்றாகி விடுகின்றது. இந்த இன்னல்களுக்கு எல்லாம் நாம் ஒரு முடிவினை நிச்சயமாக கட்டிவிடத்தான் வேண்டும். இதை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான பதிலடியை நாம் கொடுத்துவிடத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் உனக்கு பதற்றங்கள் கொடுக்கின்ற விஷயங்கள் தான் முடிவில் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இவர்கள் படுத்திய கஷ்டங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்த துன்பங்களுக்கும் அவர்களை தேடி தானாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் வரும்பொழுது நாம் இன்னொருவருக்கு செய்த பாவம் நம்மை எப்படி விடாமல் துரத்துகிறது என்று நினைத்தவர்கள் கண்கலங்கி நிற்க வேண்டிய ஒரு நேரம் நிச்சயமாக வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டும் என்று ஆசை கொண்டால் மட்டும் போதுமா? அந்த நல்லது நடக்கும் பொழுது அதை அனுபவிக்கக்கூடிய தகுதியும் இங்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டும். நாம் தெய்வங்களின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்றால் தெய்வம் காட்டிய பாதையில் நாம் நடப்பவர்களாக இருக்க வேண்டும். தெய்வம் காட்டிய பாதையில் நடக்காமல் தீமைகளை செய்து தீய விஷயங்களை செய்து அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுத்து எப்பொழுதும் நாம் துன்பங்களை தந்து கொண்டிருந்தோமானால் எப்படி தெய்வம் நமக்கு நல்லதை செய்யும் என்று அதனை முதலில் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் சரியாகத்தான் கற்றுக் கொடுக்க தெய்வம் நினைத்தது. ஆனால் அவரவர் செய்கின்ற பாவம் அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறது என்பதுதான் உண்மை. நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் நமக்கு எதிரான ஒரு வினையை நிச்சயமாக நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றோமோ அந்த விஷயத்தில் பெறுவதற்குத்தானே உன்னுடைய முயற்சி முழுமையாக இருக்கும். அதுபோலதானே எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை பெறுவதற்கு நீ போராட வேண்டுமே தவிர இன்னொருவர் பெற நினைக்கின்ற விஷயத்தை தடுப்பதற்காக நீ போராடக்கூடாது. இன்னொருவருக்கு கிடைக்கின்ற விஷயத்தை தட்டிவிட ஒரு பொழுதும் நீ நினைக்கக்கூடாது. அது உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே உனக்கு பேரிழப்பை தான் கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் சந்தோஷத்தை கொடுத்து விடாது. ஒரு பொழுதும் அது நிம்மதியை கொடுத்து விடாது. இனிமேல் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம், உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலை கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம். செய்த பாவத்திற்கு பலன் எங்கிருந்து கிடைக்கும் என்று தேடுகிறாய் அல்லவா? அது உன் பின்னால் நின்று உன்னை ஆட்டி படைத்து நிச்சயமாக இனி நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை தேடி வரும் நேரங்களில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக உணர்ந்துத்தான் வேண்டும். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது நம் வாழ்க்கையில், ஏது நடந்தது, சூழ்நிலைகளில் எதற்காக நம்மை இத்தனை காயப்படுத்துகிறார்கள், எதற்காக நம்மை இத்தனை வேதனைப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் என் குழந்தை நீ பதறி நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள். அதற்கு முன்பாக இவர்கள் சென்ற இடம் தெரிந்தால் இப்பொழுது எதற்காக அப்பா உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கின்றார் என்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். இந்த அப்பா நான் சொல்கின்ற ஒவ்வொருவரையும் இப்பொழுது உடனடியாக அடையாளம் கண்டு கொள்வாய். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் ஏற்கனவே உன்னுடைய சந்தேக பார்வையில் வந்துவிட்டார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் தான் உன் வீட்டிற்கு மிக அருகாமையில் இருக்கின்றார்கள். இவர்கள் அடிக்கடி கூடிய அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு இடம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய குலதெய்வம். இதில் இருவர் அக்காலும் தங்கையும், இதனோடு சேர்ந்து உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலில் சாமி ஆடுகின்ற ஒரு பெண்ணும் இருக்கின்றாள். உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலில் சாமி ஆடுகின்ற பெண் ஒருவரும், புதிதாக சமீபத்தில் சாமி வருவது போல நடிக்கின்ற ஒருவரும், அதில் இருக்கின்ற இன்னொருவர் இந்த கோயிலில் புதிதாக பொறுப்பு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவர். இப்பொழுது இவர்களை உனக்கு யார் என்று புரிகிறதா? ஆக மொத்தம் உன் வாழ்க்கையில் உனக்கு பெரும் துன்பத்தை கொடுக்க வேண்டும் நினைத்து தோல்வியுற்று நின்று கொண்டிருப்பார்கள். உன் குலதெய்வத்தின் சன்னதியில் நின்று உன்னை அழிக்க திட்டமிடுகின்றார்கள். இவர்களுக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற பலரும் உறுதுணையாக நிற்கின்றார்கள். ஏன் தெரியுமா? எல்லோருக்குமே மிகப்பெரிய இடைஞ்சலாக இருப்பது உன் வீட்டில் இருக்கின்ற தலைமைதான். உன் வீட்டில் யார் தலைமை பொறுப்பில் இருக்கிறார்? அதாவது உன்னுடைய தந்தை அல்லது உன் தந்தையோடு தந்தை, உன்னுடைய தாத்தா, இப்படி யார் தலைமை பொறுப்பில் அந்த கோவில் இத்தனை நாளும் ஏற்று நடத்தினார்களோ அவர்கள் ஒழிந்து விட வேண்டும், அவர்கள் அழிந்து விட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முழுமையான எண்ணமாக இருக்கின்றது. இப்படி அழிக்க நினைத்த பிறகு இவர்களை நாம் விட்டு வைக்கலாமா? அதுவும் குலதெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டே அழிப்பதை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் எதுவும் செய்துவிடாது என்று இவர்கள் எண்ணிவிட்டார்கள் போல. குலதெய்வத்திடம் சொல்கின்ற ஒரு விஷயம் அடுத்தது எங்கே வரும் தெரியுமா? உன்னுடைய இஷ்ட தெய்வங்களை வந்து சேரும். அப்படியானால் உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் யார் எல்லாம் என்று நினைத்துப்பார். இந்த சாயப்பா, வராகி அம்மா, பிரத்யங்கிரா, முருகர், விநாயகர், பெருமான், கருப்பசாமி என்று நீ எந்த தெய்வத்தை எல்லாம் மனதார நினைக்கின்றாயோ, யாரெல்லாம் நீ மனதார வணங்குகின்றாயோ அவர்களை எல்லாம் இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த செய்தியானது அவர்களை போய் சேர்ந்தவுடன், குறிப்பாக இந்த சாயப்பா என்னை வந்து சேர்ந்தவுடன் நான் புறப்பட்டு விட்டேன் அல்லவா, உன்னை தேடி அதுபோலத்தான் ஒவ்வொரு தெய்வங்களும் ஆவேசம் கொண்டு புறப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முழுமையான ஒரு தீர்வை பெற வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற கஷ்டங்களில் எல்லாம் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இவர்கள் சென்று குலதெய்வத்திடம் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் எப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் செய்கிறார்கள் பார்த்தாய் அல்லவா? இவர்களை எல்லாம் உடனே அழித்து விட வேண்டும், இவர்களை எல்லாம் இதற்கு மேலும் விட்டு வைத்தால் நல்லதற்கு அல்ல என்று குலதெய்வத்திடம் சொல்கிறார்கள். இத்தனை நாளும் அந்த குலதெய்வத்தை தாங்கி நின்றவர்கள், இத்தனை நாளும் அந்த குலதெய்வத்திற்கு ஒன்று என்றால் ஓடோடி வந்து நின்றவர்கள், குலதெய்வமே கதி என்று இருந்தவர்களுக்கு புதிதாக வந்து இவர்கள் குலதெய்வத்திடம் அவர்களை அழிப்பதற்கு வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த உன் குலதெய்வம் கொண்ட கோபம் இந்த சாயப்பாவை தாங்கிக் கொள்ள முடியாத கோபம். சரியான ஒரு பாடத்தை இவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். நான் கொடுக்கின்ற பாடம் ஒரே நாளில் இவர்களால் மறந்துவிடக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஒரே நாளில் இவர்களால் மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக நிச்சயமாக இருக்கக்கூடாது. நான் கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்க்கை முழுமைக்கும் இவர்கள் மறக்காததாக இருக்க வேண்டும். வாழ்க்கை முழுமைக்கும் இவர்களுக்கு இது தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் எதையுமே தெய்வத்திடம் நல்ல முறையில் கேட்டால்தான் கிடைக்கும். தீய விஷயத்தை தெய்வத்தின் முன்னால் சொல்லிவிட்டு அதன் பிறகு நல்லது நடக்கும் என்று நினைத்தால் அது எப்படி நடக்கும்? இவர்கள் கூடி நின்று ஒருவரை அழிக்க நினைக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இவர்கள் எதையெல்லாம் செய்ய நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் ஒட்டுமொத்த குடும்பமும் அவர்கள் குடும்பம் அனுபவிக்கப் போகிறது என்பதைத்தான் அவர்கள் குடும்பத்திற்கு இதுவெல்லாம் சென்று சேரப்போகிறது. எந்த தலை விழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த தலை அங்கு உருளப் போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.